இதை தடுக்க சகுனம் ஒரு தடையா இருக்கலாமா பாட்டி? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி. வா வா பாட்டி.
தேவ், உங்களுக்கு வேணும்னா இதுல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், பாட்டியும் நம்பாம இருக்க முடியுமா? பெரியவங்க இதெல்லாம் அப்பவே கண்டுபிடிச்சு வச்சுட்டாங்க. அப்ப அதெல்லாம் என்ன பொய்யா? நாளைக்கு உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தானே பயப்படுறாங்க. அத புரிஞ்சுக்காம நீங்க ஏன் உங்களை கட்டாயப்படுத்துறீங்க?
ஏய், என் விஷயத்துல தலையிட வேண்டான்னு நான் சொல்லிருக்கேன்ல. எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு பாட்டி நினைக்கல. எனக்கும் பவித்ராக்கும் கல்யாணம் ஆயிடக்கூடாதுன்னு நீ தான் நினைக்கிற. இது பார், மறுபடியும் சொல்றேன், என் கல்யாண விஷயத்துல தலையிட்டு பாட்டி மனச கலைக்கிறது, என்னை கோவப்படுத்துற மாதிரி பேசுறது, இது போல ஏதாவது பண்ணிட்டு இருந்த உன்னை தொலைச்சிருவேன். பாட்டி நீ வா, இதுக்கெல்லாம் போய் அப்செட் ஆகிட்டு. நாம நாளை காலையில பவித்ரா வீட்டுக்கு போறோம். கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டு வரோம். கல்யாண ஏற்பாடு பத்தி நிறைய பேச வேண்டியிருக்கு. வா மாடிக்கு போலாம்.
தேவ், நீ எப்படியும் பாட்டியை சமாதானப்படுத்திடுவேன்னு எனக்கு தெரியும். சகுனம் மேட்டர் ஒர்க் அவுட் ஆகலனா என்ன? அடுத்தும் ஒரு பிளான் வச்சிருக்கேன். நாளைக்கு நீ தேதி குறிக்க போக மாட்ட.
அம்மாடி பவி, காலையில மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க. நீ இப்ப தூங்குனா தானே காலையில ஃப்ரெஷ்ஷா எழுந்துக்க முடியும்.
ஒரு சின்ன ஆபீஸ் வேலைப்பா, இது முடிச்சுட்டா நிம்மதியா தூங்கலாம். நீங்க போய் படுத்துக்கோங்க.
ஆ,
என்னப்பா?
உனக்கு கல்யாணம் நடக்க போகுது. இப்பதான் நிம்மதியா சந்தோஷமா இருக்குமா. கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு நீ உன் புருஷன் வீட்டுல வாழ போறத பார்க்க எனக்கு ரொம்ப ஆவலா இருக்குமா.
மகளை எப்படியாவது விரட்டி விட்டுடணும் இல்லப்பா?
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. இது உன் வாழ்க்கைம்மா. இன்னும் எத்தனை காலம்தான் அடுத்தவங்களுக்காக உழைச்சி கொட்டிக்கிட்டு இருப்ப? நீ வாழணும்மா, மகராசியா வாழணும்மா. இருந்தாலும் நீ கல்யாணம் ஆகி போயிட்ட, உன்னை பிரிஞ்சு இந்த அப்பா எப்படி இருக்க போறேன்னு தெரியலம்மா. இந்த 26 வருஷத்துல மூச்சுக்கு 300 தடவை பவிமா பவிமான்னு உன் பேரை உச்சரிக்காத நாளே இல்லம்மா. நீ என் பக்கத்துல இருக்கிறதா நினைச்சு உன் பேரை சொல்லி கூப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
அப்பா, நீங்களும் என் கூட வரதானேப்பா போறீங்க?
ஏமா அங்கேயும் வந்து உனக்கு பாரமா இருக்க சொல்றியா? நீ உன் குடும்பம்னு சந்தோஷமா வாழணுமா, சந்தோஷமா வாழணும்.
நீங்க வந்து எத்தனை நாள் இருக்கும்? இந்த அளவுக்கு குழந்தைய மயக்கி வச்சிருக்க. குழந்தைய மட்டும்தானா இல்ல மாமாவை மயக்கி வச்சிருக்கியா?
நிஷா எங்க?
அதான் வந்தவளுக்கு என் ரூமை கொடுத்துட்டல, அதான் அந்த அம்மா நிஷாவை கூட்டிட்டு போய் ரூமுக்குள்ள அடைஞ்சிட்டாங்க. அம்மா,
ம்,
அம்மா, இங்க வா.
என்னடி?
அங்க பாரு.
பத்மினி, நிஷா தூங்கிட்டாளா?
ம், தூங்கிட்டா சார்.
சாப்பிட்டாளா?
சாப்பிட்டா, நான் தான் ஊட்டி விட்டேன்.
ஓ, ம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லை சார், இனிமே தான் சாப்பிடணும்.
ஏன் பத்மினி நேரத்துக்கு சாப்பிட வேண்டாமா? இல்லைன்னா உடம்பு என்னத்துக்கு ஆகிறது? சரி, நிஷாவை தலகாணியில் படுக்க வச்சுட்டு நீங்கள் வாங்க, அம்மாவை சாப்பாடு எடுத்து வைக்க சொல்கிறேன்.
வேண்டாம் சார், எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, நிஷாவை தலகாணியில் படுக்க வச்சுட்டு நீங்கள் வாங்க, அம்மாவை சாப்பாடு எடுத்து வைக்க சொல்கிறேன்.
வேண்டாம் சார், எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? உங்கள் முகமே சரியில்லை. இவ்வளோ நேரமாகி சாப்பிடாம இருக்கீங்க. என்ன அம்மாவும் தங்கச்சி ஏதாவது சொன்னாங்களா?
சார், எனக்கு யாரையும் குத்தம் கண்டுபிடிச்சோ தப்பு சொல்லிய பழக்கம் இல்லை சார். ஆனாலும் சில விஷயத்த சொல்லிதான் ஆக வேண்டியது இருக்கு. நான் இங்க வந்தது உங்க அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அத வார்த்தையிலையும் செயலாலையும் காட்டிட்டே இருக்காங்க சார். அதை கூட நான் பெருசா எடுத்துக்கல சார். வெளியிலேருந்து புதுசா வர யாரையும் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்காதுதான். தங்களோட பிரைவசி, தனக்கு உரிமையான இடம் என்னால பாதிக்குமோன்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்கிறதும் தப்பு இல்லை சார். என்னதான் வீட்டோட இருந்து குழந்தைய பார்த்துக்கிட்டாலும் நான் வெளி மனுஷி தானே. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்னை வெறுப்பா நினைக்க மாட்டாங்க. அவங்க என்ன பேசினாலும் குழந்தைக்காக நான் அதெல்லாம் பொறுத்துக்க தயாரா இருக்கேன். ஆனா
சொல்லுங்க பத்மினி, ஏன் கண் கலங்குறீங்க? என்னாச்சு?
நான் எப்படி சார் சொல்லுவேன்? வேண்டாம் சார், என்னை மறுபடியும் ஆசிரமத்திலே கொண்டு போய் விட்டுருங்க.
பத்மினி, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. உங்க மனசு நோகிற மாதிரி அம்மாவும் தங்கச்சியும் ஏதாவது சொன்னாங்களா?
அவங்க எதுவும் சொல்லலை சார். உங்க மாமியாரும் மச்சனும் வந்திருந்தாங்க. குழந்தைய பாத்துக்க நாங்க இருக்கும்போது மூணாவது மனுஷன் நீ யாருன்னு நிஷாவை கூட்டிட்டு போக பார்த்தாங்க. நான் விட மாட்டேன்னு மறுத்தேன். அதுக்கு உங்க மச்சின
சொல்லுங்க பத்மினி, என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க. பத்மினி சொல்லுங்க. பத்மினி, குரு என்ன சொன்னான்னு சொல்லுங்க.
நீங்க வந்து எத்தனை நாள் இருக்கும்? இந்த அளவுக்கு குழந்தைய மயக்கி வச்சிருக்க. குழந்தைய மட்டும்தானா இல்ல மாமாவை மயக்கி வச்சிருக்கியா?
சார், நான் அனாதை தான், ஆனா படிச்சிருக்கேன். ஒரு வேலைக்கு போய் என்னால என்னை காப்பாத்திக்க முடியும். என் பாட்டியை தேடி தான் நான் இங்க வந்திருக்கேன். புது ஊரு, புது இடம், இங்க யாரையும் எனக்கு தெரியாது. அதனாலதான் நான் ஒரு ஆசிரமத்தை தங்கியிருந்தேன். இப்போ நீங்க குழந்தைய பாத்துக்க சொல்லி அடைக்கலம் கொடுத்துருக்கீங்க. நானும் நல்ல குடும்பத்துல இருந்து வந்த பொண்ணுதான் சார். யார் என்ன சொன்னாலும் என்னால சகிச்சுக்க முடியாது. அதனாலதான் சொல்றேன், என்னை ஆசிரமத்திலே கொண்டு போய் விட்டுருங்க சார். Please please sir.
ஐயோ பத்மினி, நான் தான் உங்களை இந்த வீட்டுக்கு கூட்டு வந்தேன். உங்களை தப்பா பேசுறதுக்கு இந்த வீட்டில் யாருக்கும் உரிமை கிடையாது. அவங்க உங்களை பேசுனது தப்பு தான். அவங்க அப்படி பேசுனதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் பத்மினி. இது போல சம்பவம் இனிமே நடக்காம பாத்துக்கிறேன். குழந்தைக்காக நீங்க இங்கே இருக்கணும் பத்மினி, ப்ளீஸ்.
உங்களை பேசினவங்களை நான் சும்மா விட போறதில்ல.
ஐயோ வேண்டாம் சார், என்னால உங்களுக்குள்ள எந்த சண்டை சச்சரவும் வேண்டாம்.
பிரச்சனை காரணம் நீங்க இல்லைங்க, அவங்க தான். நான் எப்படி அதை அலோவ் பண்ண முடியும்? ஆ, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். சரி, அதெல்லாம் நீங்கள் மனசில் எதுவும் நினைக்காதீங்க. முதல்ல நீங்கள் சாப்பிட வாங்க. காலையில் நம்ம பவித்ரா வீட்டுக்கு போகிறோம், நீங்கள் சாப்பிட வாங்க. ஏமா
ம்.
இவ்வளோ நடந்திருக்கு, நீங்கள் என்ன அவங்கள பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா? அவங்களையும் பிடிக்காது, வந்திருக்கவங்களையும் பிடிக்காது. அவங்க அடிச்சுக்கிட்டா உங்களை கொண்டாட்டம், அப்படித்தானே? உங்களெல்லாம் கவனிச்சுக்கிறேம்மா. ம்,
ஏய், என்னடி இப்படி திட்டிட்டு போறான்?
விடுமா, எப்பவும் திட்டுறது தானே, விட்டு தள்ளு. ஆனா பாத்தியாமா, நாம கொளுத்தி போடாம தானாவே பத்திக்குச்சு.
ம்.
என்னடா என்னடா?
மாப்ள,
நான் ஒரு போலீஸ்காரன். போலீஸ்காரங்குள்ள எப்பவுமே ஒரு முரட்டுத்தனம் இருக்கும். ஏன்னா தினம் தினம் பார்க்கற பழகிற ஆளுங்க அப்படி. அப்படி இருந்தும் அந்த முரட்டுத்தனம் எனக்குள்ள இல்லைன்னு இது வரைக்கும் நம்பிட்டு இருந்தேன். நீங்க எல்லாருமே சேர்ந்து என்ன ஒரு முரடனா, சைக்கோவா, ஏன் ஒரு பைத்தியக்காரனாவே ஆக்கிருவீங்க போல இருக்கு.
அதான் படிச்சு படிச்சு சொல்றேன்ல, என்னையும் என் குழந்தையும் விட்டுருங்கன்னு. ஏன் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? என் அம்மானால குழந்தைய பாத்துக்க முடியல, உங்ககிட்டயும் நான் குழந்தைய ஒப்படைக்க முடியாது. அப்புறம் நான் என்னதான் பண்ண முடியும்? குழந்தைய பாத்துக்கிறதுக்கு வேலைக்கு ஒரு ஆள் வச்சுதான் ஆகணும். இத்தனை நாளா அது ஏன் நான் செய்யல? அம்மா அப்பா மாதிரி வெளி ஆளுங்களால குழந்தைய பாத்துக்க முடியாதுங்கிற பயம்தான். என் அம்மா, என் தங்கச்சி, நீங்க, உங்களுக்கு நடுவுல நானும் என் குழந்தையும் படுற பாடு தாங்கிக்க முடியாம தான் நிசாவை பாக்கிறதுக்கு ஒரு ஆள் வச்சேன். அதுவும் யார? பத்மினின்னு ஒரு அனாதை பொண்ண, படிச்சவ, தனக்கு ஒரு பாதுகாப்பான இடம் அடைக்கலமா கிடைக்காதான்னு ஏங்குன ஒரு பொண்ணு, அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்குறவ. பத்மினி சம்பளத்துக்காக வரல, குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஆத்மார்த்தமா வந்திருக்கா. அப்படிப்பட்டவளை இவன் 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 கொச்சப்படுத்தி பேசியிருக்கா. அதுவும் நீங்க கூட இருக்கும் போதே. ஏன் அத்த, உங்க பொண்ணு ஜோதி அவ இறந்துட்டாலும் அவளை யாராவது தப்பா பேசினா உங்களால பொறுத்துக்க முடியுமா? இதோ கவிதா இருக்கா, இவளை யாராவது தப்பா பேசினா நீங்க தாங்குவீங்களா? உங்க பொண்ணுன்னா உங்களுக்கு வசதி, ஆனா மத்தவங்கன்னா இலக்காரமா? அதுக்குன்னு என்ன வேணாலும் பேசலாமா? ஏன் ஜோதி பிறந்த இந்த வீட்டுல எவ்வளவு சங்கடம் வந்தாலும் அதை பெருசுபடுத்தாம நமக்குள்ள இருக்கிற உறவு நீடிக்கணும்னு இத்தனை நாளா பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க பண்ற காரியத்தை பார்த்தா அந்த உறவையும் தொடர விட மாட்டீங்க போல இருக்கு.
ஐயோ மாமா, அப்படிலாம் சொல்லாதீங்க. யாரோ ஒரு பொண்ணால குழந்தை எப்படி சரியா பாத்துக்க முடியும்ன்ற கவலை தான் அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் இருக்கு. நிஷா மேல உள்ள அக்கறையும் பாசத்தினாலையும் தான் அம்மாவும் அண்ணனும் நியாயம் கேட்கலான்னு வந்தாங்க. இவங்க வரும்போது நீங்களும் வீட்ல இல்லாம போக அண்ணனும் கோவத்துல வார்த்தை விட்டுட்டாரு.
யாரா இருந்தா என்ன, அவங்கள தப்பா பேச நமக்கு என்ன உரிமை இருக்கு? மாமா, அண்ணன் பேசினதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு நம்ம ரெண்டு பேர் குடும்பத்துக்கும் உறவே கிடையாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க மாமா. நான் எப்பவும் சொல்றதுதான், குழந்தை மட்டும் இல்ல, மாமாங்கிற உங்களோட உறவு எங்களுக்கு எப்பவுமே வேணும். எங்களை வெறுத்து ஒதுக்கிடாதீங்க மாமா, ப்ளீஸ்.
மாப்ள, இந்த பொண்ணும் குழந்தைய பாத்துக்கிறேன்னு எத்தனை நாள் தான் இருக்க முடியும்? நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, கோவப்படாதீங்க. நான் மறுபடியும் கேக்குறேன், நீங்க ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூடாது? மாப்பிள்ள, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்பவும் நிஷாவை பாத்துக்க அம்மான்னு ஒருத்தி வந்துடுவா இல்ல? வரவ உங்க பொண்ணை எப்படி பாத்துக்குவான்னு நீங்க பயப்பட வேணாம். நான் அப்படிப்பட்ட ஒரு நல்ல பொண்ணாவே உங்களுக்கு பாக்குறேன். மாப்ள, மாப்ள.